விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். இது சனியுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தேழு, இருபத்தேழு வயசு வரைக்கும் புதன் தசை என்னோட கணக்குப்படி வரும். பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் என்னோட கணக்குப்படி நான் புதன் தசை எடுத்திருக்கிறேன். எட்டாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி. இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இவர் தான் பணத்தை கொடுக்கிறவர், வேலை கொடுக்கிறவர் இவர் தான். அதாவது பொருளாதாரம், பணம் எல்லாத்தையுமே, வேலை வாய்ப்பு இந்த குரு பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். எட்டாம் இடத்துல மறையிறது அந்த அளவுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லது இல்லை தான். ஆனால் பார்வை மூலயமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறார். இது தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. சிறு சிறு தடைகள் இருந்தாலும் இப்போ அரியர்லாம் வச்சுருப்பீங்க, ஓரளவுக்கு கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் முயற்சி பண்ணணும். அந்த அளவுக்கு முயற்சி பண்ணாதான் வெற்றி வாய்ப்புகள். படிப்பு ரீதியாக படிக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் மனசு சார்ந்த பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வரலாம். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் புதன் தசையில். அது மட்டும் இல்லாமல் கலை, பரதநாட்டியம் இது மாதிரியான துறையில் ஈடுபட்டு படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி, நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்யாது. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஒரு இருபத்தேழு வயசு வரைக்கும் புதன் தசை, முப்பது வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு புதன் தசை வரலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்காக ட்ரை பண்ணிங்கனாக்கா பனிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கும் சரி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்புக்கு மேல் படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம். வேலை தேடினா கூட சரி, தூரத்தில் போயிட்டு வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். எங்கே வேலை பார்த்தாலும் வேலையில் ஒரு சில அலைச்சல்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு தூக்கம் இல்லாத கஷ்டப்படுவீங்க. அந்த தூக்கமெல்லாம் இப்போ வரும், நிம்மதியான தூக்கம் வரும், உறக்கம் வரும். அதாவது மனசு அமைதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள். ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதன் தசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை தான், லாபஸ்தானாதிபதி தசை தான், அந்த அளவுக்கு பெருசாக கெடுபலன்களை செய்யாது. குருடைய பயிற்சி அப்படிங்கிறது பார்வை மூலிமா நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களில் கோச்சார ரீதியாக கொடுக்குறார். ரெண்டாம் இடத்துக்கு குரு இருந்தாலே போதும், வேலைவாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இருபத்தி ஏழு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையில் இருக்கிறீங்களா? இந்த கேது தசையில் இருப்பவர்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய காலம். இது வரைக்கும் வேலை வாய்ப்பு ரீதியாக எதனா ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா அந்த ப்ராப்ளம் இருக்காது. திருமண ரீதியாக ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா அந்த ப்ராப்ளம் இருக்காது. ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் பார்க்கலாம். எட்டாம் இடத்துல குரு பொருளாதார தட்டுப்பாடுகளை கொடுக்கும். பண வரவுகளை ஒரு சில தடைகள் உண்டு. தசை சரியில்லைனா மட்டுமே. தசை நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்லாவே போகும். நீங்கள் எதை செய்யணும் அப்படின்னாக்கா, இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது எதை செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. வேறு வேலை மாற்றுறது, வேறு தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா தொழில் மாற்றுறது வேண்டாம். அதாவது தொழில் மாற்றுறதோ இல்லை வந்து வேலை மாற்றுறதோ இந்த ரெண்டு மட்டும் செய்யாதீங்க. இதை செஞ்சீங்கன்னாக்கா வேலை போச்சுன்னா வேலை கிடைக்காது. தொழில் மாற்றினீங்கன்னாக்கா சரியான தொழில் அமையாது இப்போதைக்கு. ஏன்னா குருபலம் கண்டிப்பாக வேணும். திருமணத்துக்கு குருபலம் வேணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு குருபலம் வேணும், ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு கூட குருபலம் வேணும். அது மாதிரியான குருபலம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இப்போதைக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் தடுமாற்றங்கள் உண்டு. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கேது தசையில் சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணாலோ இல்லை அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணாலோ, கேது பகவான் யாருன்னா நட்சத்திராதிபதி, அந்த வீட்டதிபதி, இது இவ்வளோ டீட்டெயில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல ஒரு வேலை போயிட்டுருக்கா நல்லபடியாக போகும், கெடுபலன் வராது. தொழில் போயிட்டுருக்கா தொழிலை நல்லாவே இருக்கும், கெடுக்காது. அது மாதிரி எடுத்துக்கங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, இப்போ எட்டாம் இடத்துல குரு குருபலம் இல்லை அப்படின்ட்டு ஒரு சில பேர் தள்ளி வச்சிருவாங்க. இந்த வருடத்தில் தடை தாமதங்களோட திருமணம் நடக்கும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வரும். லவ் சம்மந்தப்பட்ட திருமணம் தடை படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படின்னாக்கா இருக்கிற இடத்த பொறுத்து. அவர் எங்கே இருக்காரோ அதை தான் செய்வார். பெருசாக நன்மை செய்யணும்னு கிடையாது, தீமை செய்யணும்னு கிடையாது அப்படின்றது மாதிரி தான் இந்த சுக்கரதசை வரும். நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா சுக்கரதசை மாதிரி கொடுக்கறது எதுவுமே கிடையாது. கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அது மாதிரி கெடுக்கிற கிரகம் எதுவுமே கிடையாது. அப்படிதான் வரும். இருக்கிற இடத்துல நீ என்ன கொடுத்துருக்கிறியோ அந்த வேலை நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி இந்த சுக்கரதசை எடுத்துக்கும். அதனால கெடுபலன் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலை. குரு பகவானுடைய பயிற்சி சுக்கரதசைக்கு என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணும்? இந்த குரு பகவான் பார்வை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கு. அப்போ சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு துளி கூட கெடுக்காது. பெருசாக கெடுபலன் இந்த காலகட்டங்களில் இல்லை. பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம், எந்த தொழில் பண்ணாலும் சரி நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் மட்டும் தொழில் மாற்றுறதோ இல்லை ஒரு வேலை மாற்றுறதோ வேண்டாம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேலை செஞ்சுட்டு வரீங்க, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இருக்கிற வேலையில் நல்லா ஒரு முன்னேற்றம். ஒரு சம்பள உயர்வு கேட்டிங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கும். இது மாதிரி வந்துடும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் சரி, கவர்மெண்ட்ல இருந்தாலும் தனியார் துறையில் இருந்தாலும் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை இருக்கிற இடத்துல கொடுக்குமே தவிர, வேலை போச்சுன்னா வேலை கிடைக்கும். ஆனால் நீங்களா வேலை விட்டு போனீங்கன்னா வேலை கிடைக்காது. அது மாதிரி வந்துடும். ஏன்னா ஆசையை தூண்டும். பெரிய ஒரு வேலைக்கு போகலாம், இந்த வேலை வேண்டாம் நமக்கு, இங்கே அவமானப்படுறது போதும், கஷ்டப்படுறது போதும், இல்லை போதிய சம்பளம் இல்லை, இது நமக்கு வேண்டாம், நம்ம இன்னொரு வேலை பார்ப்போம் அப்படின்ட்டு வேலையை விட்டுட்டு வெளியே போக வைக்கும். இது வந்து பேராசையின் உச்சம்னு நம்ம சொல்ல முடியாது, கஷ்டத்தோட உச்சம். இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா, அது தவறாக இருக்கும். அந்த தவறான முடிவு அடுத்து வரக்கூடிய வேலை கிடைக்காம எங்கே போனாலும் நெகட்டிவான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதனால் இப்போ சமீபத்தில் ஒரு வருடத்துக்கு மட்டுமே நீங்கள் வேலையை விட்டு போகிறதோ இல்லை தொழிலை மாற்றுறதோ வேண்டாம். இருக்கிற இடத்துல சமாளிச்சுட்டு இருந்துருங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. பொருளாதார ரீதியாக வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கும் இந்த சுக்கரதசை ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும்.
ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் சூரிய தசை, அறுபது வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபதுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளும் உங்களுக்கு சிறப்பான தசைகள், அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூணு தசையும் நல்லது பண்ணும். எட்டாம் இடத்துல குரு மறையும் போது என்ன ஆகும்னாக்கா, ஒரு பணம் வரத்துக்கு எதிர்பார்ப்பீங்க, அந்த பணம் வரத்துக்கு கொஞ்சம் தடையாகும். ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக விற்கணும்னு நினைப்பீங்க, அந்த விற்கிறதுக்கு கொஞ்சம் தடையாகும். இதுக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த இடம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும், அது பிரச்சனை வராது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த வீடு கட்டுறது கூட நல்லபடியாக போகும். இப்போ வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா குறையா நிற்கும். இப்போ ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா பணப்பற்றாக்குறை வரும், அது மாதிரி கொடுக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆரம்பித்த வேலை தடை இல்லாமல் நடக்கும், இப்போ ஆரம்பிக்கிற வேலை தடையை கொடுக்கும். அவ்வளோதான். நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும் இந்த தசையில், மூணு தசையிலும். ஏன்னா குரு கொடுக்க வேண்டிய பலன் எட்டாம் இடத்துல மறைஞ்சாலே அவர் யோகாதிபதி தான் உங்களுக்கு. ராசிக்கு ரெண்டு அஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மறையிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. ரெண்டு குடையவன் மறையிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. எதை ஆரம்பித்தாலும் கொஞ்சம் தடையை கொடுக்குமே தவிர ஏற்கனவே ஆரம்பித்து போயிட்டுருக்கிறது போயிட்டுருக்கும், நல்லபடியாக போயிட்டுருக்கும், தடை வராது. வேலை போயிட்டுருக்கா வேலையில் திருப்தியாக இருக்கும், வேலையில் முன்னேற்றங்கள் வரும். தொழில் போயிட்டுருக்கா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி வரும், வருமானம் வரும், எல்லாமே வரும். இந்த வருடத்தில் நீங்கள் பண்ணுற வேலை இருக்கு இல்லையா, எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அடி, அதில் கொஞ்சம் தடையை கொடுக்கும். அப்போ புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, பழசு நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த சூரிய சந்திர செவ்வாய் தசைகளில் சூரிய தசை அப்படிங்கிறது பத்தாம் அதிபதி தசை, சந்திர தசை அப்படிங்கிறது பாகிஸ்தானாதிபதி தசை, செவ்வாய் அப்படிங்கிறது ஆறாம் அதிபதி தசை. இந்த ஆறாம் அதிபதி தசையில் இருக்கிற செவ்வாய் தசையில் இருக்கிறீங்க இல்லையா, இவங்க மட்டும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுலேயுமே உணவு பழக்க வழக்கம் சரி, போக்குவரத்து, அதாவது ரொம்ப நெடுந்தூர பயணங்கள், இது எல்லாத்துலேயும் கடன் கொடுக்கல் வாங்கல எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த டைம். குரு எட்டில் மறையும் போது செவ்வாய் பணம் லாக்காகும், மணி வர்றது கொஞ்சம் தடைப்படும். அது மாதிரி எடுத்துக்கணும் இந்த காலத்தில். மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை இந்த நேரங்களில் உண்டு. குரு பயிற்சினால், அதாவது எட்டாம் இடத்துல மறையக்கூடிய குரு நாள் நல்ல தூக்கம் வரும், நிம்மதியான தூக்கம் வரும். இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ தூக்கம் நல்லா வரும், நிம்மதியாக தூங்குவீங்க. உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது அஜீரண கோளாறு, அது இது வாய்வு, எதுவும் அந்த தொல்லைகளும் இருக்காது. எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு தசை. என்னோட கணக்குப்படி ராகு தசை தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் எடுத்திருக்கிறேன் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்புக்கேற்ற மாதிரி தொண்ணூத்தஞ்சுக்கு மேலேயும் வரலாம், தொண்ணூத்தஞ்சுக்கு உள்ளேயும் வரலாம் முடிவு பகுதி. அதாவது இந்த ராகு தசை. இந்த ராகு தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, இருக்கிற இடத்த பொறுத்து பல டீட்டெயில் எடுக்கணும் அதுக்கு. அதாவது பத்து டீட்டெயிலுக்கு மேலே எடுக்கணும் இந்த ராகு தசைக்கு இருக்கிற இடத்த வச்சு. ராகு இருக்கிற இடம் நாலாம் இடத்துல இருக்குது. இதுக்கு முன்னாடி சனி நாலாம் இடத்துல தான் இருந்தது. நிறைய ப்ராப்பர்ட்டி ரீதியாக கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அதாவது இடம் விற்க முடியாமல், இடம் விற்றாலும் அது லாபத்தில் இல்லாமல் சொத்து பத்தெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும்.
பூர்வீக சொத்து இல்லைனாக்கா இப்போ பங்கிட்ட சொத்து இல்லைனாக்கா இப்போ இருக்கக்கூடிய சொத்துல அண்ணன் தம்பி பங்கு பங்காளிங்க நிறைய பேர் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இப்போ ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதும் அந்த இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதும் இது வரைக்கும் சொத்து ரீதியாக ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். கடன் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா கடன் பிரச்சனை இருக்காது. வண்டி வாகனத்து மூலமாக உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருந்ததுனாக்கா அந்த ப்ராப்ளம் இருக்காது. அருமையான டைம்னு சொல்லலாம். ராகு தசை பொதுவாகவே கோச்சார ரீதியாக ராகு இருக்கிற இடம், குரு இருக்கிற இடம், குருவுடைய பார்வை, ராகுடைய நட்சத்திரம், ராகு நட்சத்திரத்தோட ராகுவோட குரு கனெக்ட் ஆகிறது ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஆண்டுன்னு சொல்லலாம். குரு மறைஞ்சாலும் உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பயிற்சியானது எட்டாம் இடத்துல இருந்தாலும் பார்வை மூலிமா நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுப்பார். நன்றி.